வணக்கம். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் காந்தியின் பெயரை நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் உள்ள காந்தியின் பெயரை நீக்கி மத்திய அரசு அத்திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் உள்ள காந்தியின் பெயரை நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து மாவட்ட காங்கிரஸ் சார்பில் மாவட்ட தலைவர் மாரியம்மாள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கடந்த காங்கிரசின் ஆட்சியின் காலத்தில் மகாத்மா காந்தியின் பெயரில் தொடங்கப்பட்ட தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் உள்ள காந்தியின் பெயரை நீக்கியது கண்டிக்கத்தக்கது. மேலும் இது திட்டத்தை சீர்குலைக்கும் வகையில் மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக குற்றம் சாட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பழைய முறையில் திட்டத்தை செயல்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் ராஜேந்திரன் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
வேலை கொடு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, பெயர் மாற்றத்தை திரும்ப பெறு. நீக்காதே, நீக்காதே, காந்தி பெயரை நீக்காதே, சிதைக்காதே.